நன்றி கூறி இப்பலியில் குருவுடன் சேர்ந்து சங்கமிப்போம்.
யூடியூப் நேர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பி டாட் யூடியூப் சேனல் பெருமிதம் அடைகின்றது. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொளிக்கு வரலாம்.
அமைதி உங்களோடு தங்குவதாக.
இந்த காணொளியில் இன்றைக்கு நான் காட்ட போகிற நிகழ்வு என்னவென்று சொன்னால், தமிழர்களுடைய திருநாள் தை திருநாளை வந்து கத்தோலிக்க மக்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றார்கள் என்பதைத்தான் நான் இந்த வீடியோவிலே உங்களுக்கு காட்டப் போகின்றேன்.
முயற்சி செய்பவர் வெற்றி பெறுவார்.
நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொளியிலே வந்து எவ்வாறு கத்தோலிக்க மக்கள் தங்களுடைய அந்த பொங்கல் விழாவினை தமிழ் கலாசாரத்தின்படி கொண்டாடுகின்றார்கள் என்பதைத்தான் இந்த காணொளியில் நீங்கள் காணப்போகின்றீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
குறிப்பாக கத்தோலிக்க குருமார்கள் வந்து அதிகமாக வெள்ளை ஆடை அணிந்து பூசை நிறங்களில் பொன்னாடை அணிந்து தான் அவர்கள் பீடத்திலே பூஜை செய்வார்கள். ஆனால் இந்த காணொளியில் வந்து மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது.
மகிழ்ச்சியுடன்
ஆனால் இந்த காணொளியில் பாருங்கள், அவர்கள் வேட்டி ஷர்ட் அணிந்து தோளிலே சால்வை அணிந்து நிலத்திலே அமர்ந்து அவர்கள் இந்த பொங்கல் பூசையினை செய்வதனை இந்த காணொளியிலே உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
குழுமமாக நாங்கள் எல்லோரும் புத்தகங்களுடைய கலாச்சாரப்படி
மக்களை நீங்கள் இந்த காணொளியில் வடிவாக பாருங்கள்.
நன்றி சொல்லி
தோரணம் கட்டப்பட்டிருக்கிறது, வாழை இருக்கின்றது, பின்பகுதியிலே பொங்கல் இருக்கின்றது. இன்னும் சில நேரங்களில் காணிக்கையின் பின்பு பொங்கல், அதாவது இந்த பொங்கலிலே படைக்கப்பட்ட படையல்களை இந்த முன்பக்கம் வைப்பார்கள்.
எல்லோருக்கும் நன்றி சொல்வதற்கு எனக்கு பெருமை
இவ்வாறு ஒரு வித்தியாசமான முறையிலே அவர்கள் இந்த பூஜையை நடத்துவார்கள். நீங்கள் இந்த காணொளியில் காணக்கூடியதாக இருக்கின்றது.
சகோதர சகோதரிகளே, புனித மலர்களின்
இவ்வாறு தான் கத்தோலிக்க மக்கள் வந்து தங்களுடைய தமிழ் கலாசாரத்தின்படி இந்த பொங்கல் பூஜையை செய்வார்கள். பெரும்பாலும் இந்த காணொளியினை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். இவ்வாறான பூசைகளை இந்த காணொளியில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு சட்டம் இருக்கின்றது. ஒரு கத்தோலிக்கர் தான் விரும்பின தனது இன, தனது பண்பாடு, தன்னுடைய மொழி அடிப்படையிலே தன்னுடைய மதத்தை பின்பற்றலாம், தன்னுடைய சம்பிரதாயங்களை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. அந்த அடிப்படையின் பிரகாரம் தங்களுக்கே உரித்தான கலாசார முறைப்படி இந்த பூசையை அவர்கள் செய்கின்றதை இந்த வீடியோவிலே உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவிலே இணைந்திருங்கள். இது தொடர்பான உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கமெண்டிலே குறிப்பிடலாம். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இவ்வாறான காணொளிகளை மற்றவர்களோடு பகிர்ந்திருந்து நீங்கள் பாருங்கள்.
நாங்கள் இறைவனிடம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றும் செல்லும் நான் உங்கள் அன்பு Thilakshan B dot Thilakshan YouTube channel.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
நன்றி உறவுகளே, நன்றி.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகில் நல்மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குறவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குறவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென். சபிப்போமாக. இறைவா, நிலத்தில் நாங்கள் தூவும் விதைகள் உமது ஆற்றலால் பலுகி பெருகின்றன. விளைச்சலை தருகின்ற நீரே எங்கள் உழைப்பில் நாங்கள் காய்களை நிறைவு செய்வீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கடவுள் தரும் ஓய்வை பெறுவது பற்றி அவர் வாக்குறுதி இன்னும் நிலைத்திருப்பதால் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. நிலையான சொந்தம் நீதானே
என்றும் நீ போதும் என் இயேசுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார்.
கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாற்கு நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 1 தொடக்கம் 12 வரை. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு வாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
உமக்கு புகழ்.
அன்புமிக்க சகோதரங்களே, இன்றைய இறை வார்த்தையை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே நாங்கள் இன்று விழா கொண்டாடுகின்றோம். பொங்கல் விழா. இது ஒரு நன்றியின் விழா என்றும் அழைக்கப்படுகின்றது. அதாவது இறைவனுக்கு நாங்கள் தமிழர்களாகிய கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. அதே வேளையிலே இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு விழாவாக இந்த தைப்பொங்கல் விழா அமைந்திருக்கின்றது. எங்களுடைய கலாச்சாரத்தின்படி நாங்கள் இந்த விழாவினை தமிழர்களாகிய நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மனிதர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்த விழாவினுடைய நோக்கமாகவும் செய்தியாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய இறை வார்த்தையை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே, இன்றைய இறை வார்த்தையிலே நற்செய்தியிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முடக்குவாதமுற்றவனை குணப்படுத்துகின்ற நிகழ்வு இன்றைய நற்செய்தியில் தரப்பட்டது. அவை அங்கே முடக்குவாதமுற்றவனுடைய வாழ்வை பார்த்தால் அவன் ஒரு ஒதுக்கப்பட்டவனாக, உடல் நோயுற்றவனாக, மனநோயுற்றவனாக, பாவத்திற்கு அடிமைப்பட்டவனாக அவன் வாழுகின்ற வேளையிலே அவனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். அதாவது உடல் நோயிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், மனநோயிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவனால் இயல முடியாமல் பரிதவிக்கின்ற வேளையிலே அந்த முடக்குவாதமுற்றவனுக்கு விடுதலை கொடுப்பதற்காக அங்கே நின்ற மக்கள் அவனை தூக்கி கூரையை பிரித்து ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே ஒரு மனிதனுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அங்கே இருந்தவர்கள் ஒத்துழைத்தார்கள். அதன் ஊடாக அங்கே ஒத்துழைத்தவர்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் இயேசு கண்டுகொண்டதன் ஊடாக அங்கே அவனுக்கு உடலிலும் விடுதலை, மனதிலும் விடுதலை, பாவத்திலிருந்தும் விடுதலை கொடுப்பதை இன்றைய நற்செய்தி சித்தரித்து காட்டுகின்றது. ஆகவே ஒரு மனிதனுக்கு அங்கே நின்றவர்கள் பலர் உதவிக்கரம் கொடுக்கின்றார்கள், அதனால் விடுதலை அடைகின்றார். அதே போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். வன்னி மக்களுக்காக பணியாற்றுகின்றோம். வன்னி மக்களும் பல வகையான தேவைகளோடு வாழுகின்ற மக்களாக இருக்கின்றார்கள். பல நிலைகளிலே அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக, பரிதாபத்துக்குரியவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக, ஆகவே ஒருவர் ஒருவருக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறைவார்த்தை சொல்கின்றது. அதைத்தான் இன்றைய பொங்கல் விழாவும் சொல்லுகின்றது. அதாவது உழவர்களுக்கு மட்டும் இது உரித்தான விழா அல்ல, மாறாக எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயற்பட்டால்தான் அது உண்மையான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு தைப்பொங்கலாக அமைந்துவிடும். அவை உழவர்கள் மட்டும் உழைத்து அரிசியை மட்டும் தந்தால் நாங்கள் அரிசியை மட்டும் சாப்பிட்டு கொண்டு இருக்க முடியாது. எல்லாருமே உழைக்கத்தான் வேணும். உழைக்கிறவன் தான் உண்ணலாம். ஆகவே எல்லோரும் உழைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வெவ்வேறு கோணங்களிலே உழைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உழைத்து மனிதத்தை காக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இன மத பேதம் இன்றி எல்லோரும் ஒன்றாக ஒவ்வொரு கோணங்களிலே உழைத்து நாங்கள் அதனூடாக மனிதத்தை காக்க உழைக்க வேண்டும் என்ற செய்தியை இன்றைய விழா எங்களுக்கு தந்திருக்கின்றது. உள்ளத்தை நாங்கள் தூய்மையாக்க வேண்டும். இந்த போகி பொங்கல் அதாவது பழையவற்றை களைந்து புதியவற்றை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நேற்று பொங்கல் பொங்குறதுக்கு பானை புதுசு வாங்குவோமா இல்லாட்டி பழசை செய்வோமான்னு சிந்திச்சோம். மனுஷனா நிறைய பானை பழசு கிடக்குது, புதுசாக வாங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் புதிய பானையை இன்றைய நாளிலும் வாங்கினோம். பழசை யாருக்கும் கொடுக்கலாம் என்று. அதாவது போகி பொங்கல் எதனை குறித்து நிற்கின்றது சொன்னால், நாங்கள் பழையவற்றை களைந்து புதிய உள்ளத்தோடு தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் இந்த பொங்கலை பொங்க வேண்டும் என்பதை குறித்து காட்டுகின்றது. இரண்டாவதாக சூரிய பொங்கல், அதுதான் நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லி நாங்கள் மகிழ்ந்து கொண்டாடுகின்ற இந்த இன்றைய தைப்பொங்கல் நாளிலே கொண்டாடுகின்ற பொங்கல். மூன்றாவதாக மாட்டுப் பொங்கல் என்று சொல்வார்கள். நாங்கள் வழமையாக மெட்டாக்களை 15ஆம் தேதி விஷ் பண்ணுற நாங்கள் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி, அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இயற்கையை நேசிக்க வேண்டும். இயற்கை எங்களுக்கு வளம் தருகின்றது. இயற்கையும் எங்களோடு மனிதர்களோடு இணைந்து செயற்பட்டால்தான் மனிதர்களாகிய நாங்கள் நலம் பெற முடியும். அதைத்தான் நாங்கள் SSCP மற்ற ஃபுட்ஸ் மாட்டுப் பொங்கல் என்பது இயற்கையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்ததாக நான்காவது பொங்கல் காணும், அதாவது புதியவரிடத்திலே புதிதாக சந்தித்து கரங்களை கொடுத்து அவர்களை காணுகின்ற வேளையிலே, மகிழ்ச்சிப்படுத்துகின்ற வேளையிலே, அவர்களை வாழ்த்து சொல்கின்ற வேளையிலே, மற்றவர்களை பார்த்து வாழ்த்து சொல்கின்ற வேளையிலே அது மகிழ்ச்சியை உருவாக்குகின்றது. ஆகவே பொங்கல் என்பது ஒரு மகிழ்ச்சியை உருவாக்குகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அவை ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு பொங்கலையும் நாங்கள் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கி இறைவனுக்கு நன்றி சொல்லி நாங்கள் இயற்கையோடு இணைந்து எப்பொழுதும் மனிதர்களோடும் இணைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பினை இந்த பொங்கல் விழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மனித நேயத்திற்காக பணியாற்றுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் இவற்றை எங்களுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து அதனை செயல்படுத்த எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு நல்ல மனநிலையை தர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இறைவனை பார்த்து மன்றாடி செபித்துக் கொள்வோம். ஆமென். தமிழர்களுடைய விழாவாகிய தைப்பொங்கல் விழாவிலே கரித்தாஸ் வன்னிகையோட நிறுவன பணியாளர்கள் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து உமக்கு நன்றி சொல்லி இந்த நன்றி பலியை ஒப்புக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தினூடாக எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய பணியும் எங்களுடைய அர்ப்பணிப்பும் பயனுள்ளதாக நிறைவுள்ளதாக உமக்கு ஏற்றதாக அமைய நீர்தாமே எங்களை உம்முடைய ஞானத்தின் ஆவியினூடாக ஒவ்வொரு நாளும் வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல தகப்பன் இறைவா, நம்பிக்கையோடு பிள்ளைக்குரிய வாஞ்சியோடு நாங்கள் உம்மிடம் எடுத்து கூறிய ஒவ்வொரு தேவைகள் வேண்டுதல்களையும் நீர்தாமே எங்களுக்கு நிறைவாக அளித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
தருகின்றேன். உவகையெல்லாம் உறவையெல்லாம் உருவாக்க வேண்டி படைக்கின்றேன். இறைவா இறைவா ஏற்றிடுவாய் இறைவா.
ஆண்டவர் தம் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவையின் அனைத்து நன்மைக்காகவும் உமது கையிலிருந்து திருப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, நிலத்தின் கனிகளுக்கு உண்மையான காரணரும் அருள் வாழ்வை விளைவிக்கும் உன்னதருமான நீரே, எங்களுடைய வேலைகள் நிறைய பயனளிக்க உம்மை வேண்டுகின்றோம். உமது பராமரிப்பு மட்டுமே விளைவிக்கக்கூடிய நிலத்தின் கனிகளை நாங்கள் மிகுதியாக பெறவும் அவையாவும் உமது மாட்சிக்காக எப்பொழுதும் இணைந்து செயல்படவும் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும்.
ஏனெனில் நீர் உலகு அனைத்தையும் படைத்தீர், காலங்களின் மாற்றங்களையும் முறைப்படுத்தினீர். உமது சாயலில் மனிதரை உருவாக்கினீர். இவ்வுலகின் வியத்தகு பொருள்கள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு பணிய வைத்தீர். இவ்வாறு அவர்கள் உமது படைப்புகள் அனைத்தின் மீதும் உம் பதிலாளர்களாக ஆட்சி செலுத்தவும், உமது செயல்களின் மேன்மையை கண்டு உம்மை இடையறாது புகழ்ந்தேத்தவும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக செய்தருளினீர். ஆகவே நாங்கள் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து உம்மை புகழ்ந்தேத்தி அக்களித்து கொண்டாடி ஆர்ப்பரித்து சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசான்னா. ஆண்டவர் பேரால் வருபவர் ஆசிர் பெற்றவர். உன்னதங்களிலே ஹோசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் உமக்கு ஊழியம் புரிய தகுந்துள்ள எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜஸ்டின் ஞான பிரகாசம் ஆண்டகை, ஓய்வு நிலை ஆயர் தோமஸ் சௌந்தரநாயகம் ஆண்டகை, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திருஅவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித ஜோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படைப்பினால் பயிற்சி பெற்று நாம் ஒவ்வொருவரும் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடி செபித்துக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குள் உட்படுத்தாதேயும், தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையினை திறந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, தேவரீர் என்னிடத்தில் எழுந்திட நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், என் ஆன்மா நலமடையும். நான் பாடிடுவேன் இறைவா, என் செந்தமிழில் உந்தன் சுரக்கும் நன்றி ஸ்வரங்கள் நானிலமெங்கும் நான் பாட, அந்த வனத்தில் உண்டு களிக்கும் வண்டுகள் பாடும் பண்போல.
ஆண்டவர் இரக்கம் அருள்வார். நமது நிலமும் தனது பலனை தரும். நன்றி கூறி சுபிப்போமாக. உம்மருளடையாளங்களால் எங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் ஆண்டவரே, எங்கள் கைகளின் உழைப்புக்கு துணை நிற்பீராக. நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மிலேதான். ஆதலால் நிலத்தில் தெளிக்கப்பட்ட நீர் கனிவுடன் ஆசி வழங்கி மிகுதியான விளைச்சலால் நாங்கள் ஊட்டம் பெறச் செய்வீராக. எங்களாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பணி வாழ்வையும் நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
அன்பு பணிபுரிய சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறியது.
இறைவனுக்கு நன்றி. அன்பை என்
திருச்சிலுவை பகைவர்களிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.